பேவர்வேக் அருள்மிகு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வர ஆலய வருடாந்த மகோத்சவம். அன்பார்ந்த சிவனடியார்களே, எதிர்வரும் வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் நமது ஆலயத்தினுடைய வருடாந்த மகோத்சவ விழாவின் கிராம சாந்தி பூஜை இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பமாகி மறுநாள் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் கொடியேற்றத்துடன் பூஜை ஆரம்பமாக உள்ளது. அன்று முதல் பத்து நாட்களுக்கு காலையும் மாலையும் விசேட ஹோமத்துடன் விசேட அபிஷேகம், விசேட பூஜைகள் நடைபெற்று சுவாமி வீதி உலா வரும் காட்சியும் இடம்பெறும். நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று எம்பெருமான் எம்பிராட்டியுடன் தேர் பவனி வரும் காட்சி நடைபெறும். மறுநாள் தீர்த்த திருவிழா கொடி இறக்கத்துடன் விழா நடைபெறும் என்பதை அடியார்களுக்கு அறிய தருகின்றோம். அடியார்கள் அலைகடல் என வருகை தந்து எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவருள் கடாட்சத்தை பெற்றுயும் வண்ணம் அன்புடன் அழைக்கின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.